ஹார்ட்டஸ் நிலவின் தென்றல். வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க ராஜன் ப்ரோ? வாங்க எஸ்எம்பி சிஸ்டர், வாங்க சிஸ்டர். ஹலோமா Revathi, good evening. Good evening sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Purushothaman, your dress colour combination super. அப்படியா? நன்றி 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 புருஷோத்தமன் ப்ரோ. எல்லோரும் நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோ பாருங்கள், அப்படியே ஒரு லைக் பண்ணிடுங்க. எஸ்எம்பி சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நானும் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? ஆந்திராவில் என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? உங்கள் டிஷ்ஷு சொல்லுங்கள். நைட்டில் என்ன டிஷ்ஷு சாப்பிடுவீங்க? வாங்க த்ரிஷா, த்ரிஷ்ணாவா, த்ரிஷ்ணாவா, த்ரிஷாவா? ஹாய் ஹோயா, ஹாயா வினோத்து, ஹாய் வினோத்து. வாங்க எல்லோரும் வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம், எல்லோருக்கும் வணக்கம். பாலமுருகன் அக்கா வணக்கம் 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 பாலமுருகன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ப்ரோ? பூமிநாதன் முனியாண்டி ப்ரோ வாங்க, வணக்கம். உங்கள் வீடியோ ரீல்ஸ் அருமை தங்க, நன்றி, thank you thank you, நன்றி நன்றி. நலமாக்கா? சாப்பிட்டீங்களா பாலமுருகன்? சாப்பிட்டீங்களா? சந்தோஷம். எல்லோரும் நல்லா இருந்தால் எல்லோருக்குமே சந்தோஷம்தான். SMP sister, normal Revathi, chapati egg curry. Okay okay okay, super. Karthikeya bro, பல்லு வெள்ளையாக என்ன செய்வது? டெய்லி பல்ல தேய்க்கணும், டெய்லி வந்து பல்லு விளக்கணும். ஆடிக்கு ஒரு நாள், அமாவாசைக்கு ஒரு நாள் விளக்குனா பல்லு வந்து வெள்ளையாக இருக்காது, ஓகேவா? ஹிந்தி போலோ, எனக்கு ஹிந்தி தெரியாது, சாரி ஜார்க்கே, ஹிந்தி தெரியாது, ஒன்லி தமிழ். இல்லைக்கா இனிமேல் தான். Okay Balamurugan bro, okay okay. Rajaram, you and your husband made for each other, see in shorts. பக்தியாக தெரியுறீங்க, என்னை பார்த்தா பக்தியாக தெரியுறேனா? ஓகே. You know Telugu? எனக்கு தெலுங்கு தெரியாது. நாங்கள் தமிழுங்க, நாங்கள் வந்து தமிழ்காரங்க, புரியுதுங்களா? அதனால எனக்கு தெலுங்கெல்லாம் தெரியாது. கொஞ்சம் இங்கிலீஷில் போடுங்க, அதை நான் வந்து படிச்சுக்கிறேன்.
ஒன்லி தமிழ். எதில் இருக்கீங்க புரியலன்னா ஜேகேவா? ஜேகேல இருந்து பேசுகிறேன். பாலமுருகன் என்ன சொல்கிறீங்க புரியல. ஜேகேனா என்னன்னு தெரிலப்பா. ஜேஎன்கே ஜம்மு காஷ்மீரா? ஜேகேனா ஜேஎன்கேனா ஜம்மு காஷ்மீரா? நாளைக்கு சிவராத்திரி என்ன ஸ்பெஷல்? கோவிலுக்கு போக வேண்டிதான், கோவிலுக்கு போக வேண்டியதான். எஸ்எம்பி சிஸ்டர் நீங்கள்? We also Telugu. எங்களுக்கு தெலுங்கு தெரியாது. Only Tamil, only Tamil, Tamil, Tamil. Mohammed அக்கா, நெற்றியில் மஞ்சள் பொட்டு, அது என் வாலிபத்தை தொட்டு, வாலிபத்தை தொட்டு. அழகான பேச்சு, அன்பான முகம், அதில் அழகான கண்களின் விதம். நான் உங்கள் ரசிகன் தஸ்கீன் ஹபீபா. அப்படியா? Okay, thank you. Bhaskaran Marimuthu hi அக்கா. கனிஷ்கா, ஓ நேற்று வந்தீங்களா கனிஷ்கா? அவங்க தானே? நல்லா இருக்கீங்களாப்பா? நான் சேம். எஸ், ஜம்மு காஷ்மீர் தான் அக்கா. ஓகே ஓகே பாலமுருகன், ஓகேப்பா, ஓகே ஓகே, சூப்பர்ப்பா, சூப்பர். ஆண்டனி சுவாமி, சிவராத்திரிக்கு என்ன ஸ்பெஷல்? கோவிலுக்கு போவோம், அவ்வளோதான். என்ன வீட்டிலலாம் எதுவும் செய்ய மாட்டோம், கோவிலுக்கு தான் போவோம் நம்ம. நீங்களாம் என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க. வாங்க முத்துராகு ப்ரோ, நீதிக்கு தலைவணங்கு வாங்க. 10வது லைக் போட்டாச்சு, வாழ்த்துக்கள். இனிய.